சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு குரு 8ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் வெளியில் தெரியாத திறமை உள்ள ஒரு நபர்களாக இருப்பாங்க. பொதுவாக அவங்களுடைய மனசில் வந்து என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, அவங்களுடைய ஆசைகள் என்னங்கிறத வெளியில் சொல்லாமல் வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு ஏமாற்றத்தையோ துன்பத்தையோ சிக்கல்களையோ சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே குரு அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான இவங்க வெளியில் தெரியாமல் இருந்தாலுமே நினச்சதை வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. தான் ஆசைப்பட்டதை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. பொதுவாக வெளியில் தெரியாத திறமைகள் இருந்தாலுமே அந்த திறமைகளாலே தொழிலில் வந்து முன்னேறக்கூடிய ஒரு யோகம் வந்து இவங்களுக்கு வந்து உருவாகும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தாலுமே கடைசி வரைக்கும் குழந்தைகளோட நல்ல வலுவான உறவு வந்து இவங்களுக்கு வந்து நீடிக்கும். அதே நேரம் குரு அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது ஒரு பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே மாதிரி இவங்களுடைய ஆசைகள் நிராசைகளாகலாம். இவங்களுடைய திட்டங்கள் வெளியில் சொல்லாமல் அது நிறைவேறாமல் போகலாம். பொதுவாக இவங்களுக்கு வந்து திறமைகள் இருந்தாலுமே அந்த திறமைகளுக்கு சரிவர வாய்ப்புகள் இல்லாமல் தொழிலில் வந்து சரிவை சந்திக்கலாம்.